மரணம் வரை உறுதி, கமிட்மெண்ட் அன்டில் you death. இதற்கு பேர் தான் Mortgage. இன்றைக்கு எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எந்த ஒரு
G S T off new homes, axe the sales tax on homes of less than one point three million dollars.
மாற்றத்தையுமே உங்களால் காண முடியாது, வெறும் ஏமாற்றம் மட்டும்தான். இந்த எலெக்ஷனில் கூறப்படும் ப்ராமிசஸ் எல்லாமே ஒரு வகையான ஸ்கேம் தான். அதில் ஒரு ப்ராமிஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Mortgage தமிழில் மரணம் வரை உறுதி, ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட் அன்டில் you death. இதை ஃப்ரெஞ்சில் Mortgage என்றால் எம்ஓஆர்டி என்றால் டெத், மரணம், கேஜ் என்றால் உறுதி, மரணம் வரை உறுதி. வாழ்நாள் முழுதும் நீங்கள் Mortgage பே பண்ணி கொண்டு தான் இருக்க போறீங்க. சரி, எதற்காக இந்த டாபிக்? இன்றைக்கு Election campaign இல் வந்து லிபரல் கட்சியாக இருக்கட்டும், கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸுக்கு வீடுகளை வாங்குறதுக்கு ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளார்கள்.
We're going to take the G S T off new homes, axe the sales tax on homes of less than one point three million dollars.
இந்த திட்டத்தின் மூலம் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸுக்கு வீடுகளை வாங்கலாமா இல்லையா, இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது Mark Carney அவர்கள், லிபரல் கட்சியைச் சேர்ந்த. First time home buyers up to one million dollars மட்டும் நியூ பில்ட் ஹோமை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அவர்களுக்கு up to fifty thousand dollars G S T கழிவு அறவிடப்படும் என்று.
My new government will eliminate the G S T for first-time homebuyers. Um, this can provide up to fifty thousand dollars in savings for families entering the housing market.
இதை பார்த்துட்டு Pierre Poilievre அவர்கள் one point three million dollars மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸ் வந்து வீடுகளாக வாங்கலாம். அவர்களுக்கு வந்து up to sixty five thousand dollars G S T கழிவு அறவிடப்படும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு வீட்டோட விலை one one million fifty thousand dollars என்று சொன்னால் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் வந்து ஜிஎஸ்டியில் கழிப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒன் மில்லியன் டாலர்ஸுக்கு தான் நீங்கள் Mortgage செய்ய வேண்டும். ஸோ இதுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸுக்கு வந்து up to three hundred thousand dollars yearly income இருந்தால்தான் இதுக்கு குவாலிஃபை ஆக முடியும். ஸோ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் பேமெண்ட்டை போட்டு பார்த்தால் ஒன் மில்லியனுக்கு வந்து two hundred thousand dollars down payment உங்களுக்கு இருக்க வேணும். So eight hundred thousand mortgage இருக்க போகுது. ஸோ ஒரு ஃபோர் பர்சன்டில் வந்து எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு Mortgage பார்ப்பீங்களா இருந்தால் மினிமம் உங்களுக்கு மந்த்லி சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ் உங்களுக்கு Mortgage பேமெண்ட் மட்டும் இருக்க போகிறது. முதல் பத்து வருஷத்துக்கு வந்து இந்த மோர்கேஜுக்கு வந்து ஐம்பது வீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமாக கழிய போகின்றது. சரி, ஒரு மாதத்துக்கு வந்து உங்களோட Mortgage பேமெண்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ் என்று சொன்னால் அதில் ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் மட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஒரு டூ தௌசண்ட் டாலர்ஸ் தான் பிரின்சிபலில் போய் முடிய போகுது. மொத்தம் ஒரு ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் டாலர் நீங்கள் வருஷத்துக்கு பே பண்ணுவீங்களா இருந்தால் நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் மட்டும் இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ண போகிறீங்க. மிச்சம் இருபத்து இருபத்தி நாலாயிரம் தான் பிரின்சிபலாக போய் முடிய போகுது. ஸோ ஒரு ஃபஸ்ட் டைம் ஹோம் பயர் வந்து ஒரு வீட்டை வாங்குவாராக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் பே பண்ண வேண்டி இருக்கும். ஸோ ஒன் மில்லியன் டாலர்ஸுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் ஹோம் பயரால் குவாலிஃபை பண்ண முடியுமா இந்த ஜிஎஸ்டி கழிவை அரசாங்கம் அறவிட்டால்? இதை தான் நான் மரணம் வரை உறுதி என்று சொல்கிறேன். இந்த ரெண்டு கட்சிகளாலையுமே மக்களுக்கு உதவி செய்யவே முடியாது. இந்த அமர்டைசேஷன் வந்து தேர்ட்டி இயர்ஸ்ன்னு போட்டு பார்க்கும் பொழுது தான் கிட்டத்தட்ட இந்த சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும் ஒரு மாதத்துக்கு. திங்க் பண்ணி பாருங்க. அதோட ப்ராப்பர்ட்டி Tax இருக்குது, பில் பேமெண்ட்ஸ் இருக்குது, எக்ஸ்பென்ஸ் இருக்குது, கார் லோன் பேமெண்ட் இருக்குது. அதோட சேர்த்து இந்த இன்ஃப்ளேஷனுக்கான பேமெண்ட் எல்லாம் அதிகரித்தால் உங்களுக்கு minimum minimum pay check to pay check பார்த்தா ஃபேமிலி இன்கம் வந்து பத்தாயிரம் டாலர் இருந்தால்தான் உங்களால் இதை சமாளிக்க முடியும். சரி, இந்த கவர்மெண்ட் ஐம்பதாயிரம் ரீபேட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸை ஹெல்ப் பண்ணுமா? நாளைக்கு ஃபேமிலின்னு ஒன்று வரும், டே கேர்னு ஒரு பிரச்சனை வரும், ஜாப் லாஸ் வரலாம். இப்போவே நெக் டு நெக் பத்தாயிரம் டாலர் உழைச்சாதான் இந்த வீட்டை பாதுகாக்கலாம். இப்போ ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் பேக்குக்கு போவோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர் வந்து nine hundred and nine hundred and fifty thousand டாலர்ஸுக்கு வந்து ஒரு வீட்டை பர்ச்சேஸ் பண்ணி இருந்தால் ஒரு two hundred thousand dollars down பண்ணி பார்த்தாவே ஒரு let's say seven hundred and seven hundred and fifty thousand டாலர்ஸுக்கு Mortgage payment இருந்திருந்தால் கோவிட் காலங்களில் வந்து ஒன் பாயிண்ட் பர்சன்டில் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஒரு கால்குலேட்டாக சும்மா பார்த்தாவே ஒரு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டூ த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு மந்த்லி Mortgage பேமெண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ முதல் அஞ்சு வருஷமும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டும் இந்த ஃபிக்ஸ் பண்ணி இருந்ததால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ரினியூவல் வரும்பொழுது தான் இவங்க ஸ்ட்ரகிள் பண்ண போகிறாங்க அடுத்த டேர்முக்கு. அதாவது முதல் அஞ்சு வருஷம் Mortgage பேமெண்ட் ஒழுங்காக கட்டக்கூடியதாக இருந்தது. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதால இப்போ ஃபோர் பர்சன்டில் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க, இல்லாட்டி ஃபோர் பாயிண்ட் சம்திங்கில் வேரியபிளில் வச்சுருக்க போகிறாங்க. அப்போ ஒன் பர்சன்டில் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளாங்க. இப்போ இந்த ஃபோர் பர்சன்டில் வந்து இவங்களால் இனி Mortgage பே பண்ண முடியுமா? அப்போ த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் பே பண்ணவங்க இப்போ இனி சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ் மட்டும் Mortgage பே பண்ண போகிறாங்க. இங்கே தான் ஒரு ஸ்ட்ரகிள் வருது. இதைத்தான் நான் கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், உங்களோட இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணவே பண்ணாது. முதல் அஞ்சு வருடம் வந்து சமாளிச்சாச்சு, ஆனால் பெரிய அளவில் பிரின்சிபல் குறைந்திருக்காது. முதல் பத்து வருஷமுமே ஐம்பது வீதம் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ண போகிறீங்க. இந்த Mortgage பேமெண்ட்டில் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறோன்னு சொன்னால் பத்து வருஷத்துக்கு பிறகு தான் அந்த டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ இங்கே பிரச்சனையே வந்து இந்த ஃபிக்ஸ் பண்ணுற ரேட் தான். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறி இறங்கும் பொழுது அவங்களால வந்து இதை மேனேஜ் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் இது four hundred thousand five hundred thousand வீடுகள் அல்ல, இது ஓவர் ஒன் மில்லியன் டாலர்ஸுக்கு தான் இன்றைக்கு மினிமம் ஒரு புது வீடாக வந்து நீங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். ஸோ இங்கே ஸ்ட்ரகிள் என்னன்னு சொன்னால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் கழிவு ஜிஎஸ்டியை வந்து அற விடாமல் போனாலுமே அவங்களால வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது இந்த Mortgage பேமெண்ட்டை. ப்ளஸ் இங்கே வந்து இன்ஃப்ளேஷன் பிரச்சனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கூட இந்த ப்ராப்பர்ட்டி Tax கூட வந்து ஸ்டேபிளாக இல்லை. ஒவ்வொரு வருஷமுமே இந்த ப்ராப்பர்ட்டி Tax கூடிக்கொண்டு போகிறதால இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு வந்து இன்னும் ஸ்ட்ரகிளாக தான் இது இருக்க போகிறது. எப்படின்னு சொன்னால் ஒரு ஹெச்எஸ்டி ஜிஎஸ்டின்ற பேரில் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸை நீங்கள் கழிவாக கொடுத்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸை இதுக்குள்ள வந்து ஒரு மாட்டை வைக்கிற மாதிரி ஒரு சிக்கலில் கொண்டு வர மாதிரி தான் இன்றைக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து two hundred three hundred thousand down போட்டு பிள்ளைகளுக்கு இந்த வீடுகளை வாங்கி கொடுத்தாலும் அவங்களால வந்து இந்த மோர்கேஜை வந்து பே பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் மினிமம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி டென் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி இன்கம் இருந்தால்தான் இதை வந்து இந்த வீட்டை பேணி பாதுகாக்கலாம். பிரெட் அண்ட் பட்டர் சாப்பிட்டு தான் வாழ வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து வீடுகளின் விலை அதிகமாக இருக்கிறதால. இந்த ஜிஎஸ்டியை வழங்குறதை விட ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு முதல் பத்து வருடம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இதுதான், மந்த்லி பேமெண்ட் இதுதான் ஒரு ஒரு ஃப்ளாட் பேமெண்ட்டோடு கொடுப்பாங்களா இருந்தால் அது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு நாங்கள் இவ்வளோ தான் பே பண்ண வேணும் என்று. இது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த ரேட்டுகள் மாறும் பொழுது ஹவுஸை வந்து எப்படின்னு சொன்னால் அது Bank வந்து ஃபோர்ஸ் க்ளோஸில் வந்து திருப்பி எடுத்துடுது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து Bank மட்டுமில்லை, பேங்க்குக்கு காசுகளை பணங்களை வரங்களை இந்த லெண்டர்ஸ் தான். இவங்க எப்படின்னு சொன்னால் இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மரணம் வரை உறுதியுண்டு. உங்களோட மோர்கேஜை பே பண்ண விடவே மாட்டாங்க. எப்படியாவது அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் இந்த ரினியூவல் பேரில் வந்து நீங்கள் ரீஃபைனான்ஸ் பண்ணி இந்த மோர்கேஜோட டேர்மை கூட்டி கொண்டு தான் இருக்க போகிறீங்க. வேறு வழி இல்லாமல் கார் லோன் அந்த லோன் எல்லாத்தையுமே ரீமோர்கேஜ் பண்ணி சரி குறையிற வருடங்களை வந்து திருப்பி திருப்பி அந்த வருடங்களை கூட்டி வாழ்நாள் முழுதுமே இந்த மோர்கேஜை பே பண்ணி கொண்டு தான் இருக்க போகிறீங்க. இதுக்கு முக்கிய காரணம் திருப்பியும் சொல்கிறேன், இந்த Bank பேங்க்குக்கு பின்னால் இருக்கிற மாஃபியா கூட்டங்கள் தான். ஒரு சில யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் மோர்கேஜ்னு சொன்னால் ஒரே இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக தான் இருக்கும், அதில் ஒரு மாற்றமுமே இருக்காது. ஸோ அப்படியே பே பண்ணி நீங்கள் அந்த மோர்கேஜை முடிச்சிடலாம். Canada பொறுத்தவரையில் ஒவ்வொரு அஞ்சு வருடமுமே இந்த ரினுவல் இல்லாட்டி ரீஃபைனான்ஸ் இருக்கும் மட்டும் இந்த மோர்கேஜை பே பண்ண முடியவே முடியாது. இது எலெக்ஷனில் இதை நாங்கள் எப்படி பார்க்குறோன்னு சொன்னால் இந்த மாதிரி ப்ராமிசஸை வந்து ஒரு ஸ்கேமாக தான் பார்க்குறோம். ஒன்றுமே தெரியாத மக்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கழுவி வருதுன்னும் பொழுது அதை அட்வான்டேஜாக எடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே போனால் அப்புறம் தான் தெரியும் அதுக்குள்ளே இருக்கிற சிக்கல். ஒரு சிலருக்கு தெரியாது, முதல் அஞ்சு வருஷத்துள்ள பேமெண்ட் அடுத்த அஞ்சு வருஷம் குறையுமெண்டு. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி விளையாடுமென்று தெரியாது. நீங்கள் கையில் ஒரு இருபதாயிரம் டாலர் எக்ஸ்ட்ராவாக வச்சிருந்தா கூட உங்களோட மோர்கேஜில் வந்து பே பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கும், இவ்வளோதான் வருடத்துக்கு பே பண்ணலாம்ண்டு. பாருங்க, உங்களோட வீட்டு சொந்த வீட்டே உங்களால் பே பண்ண முடியாமல் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதைத்தான் நாங்கள் வந்து ஒரு மாஃபியா கூட்டம்னு சொல்கிறோம். எப்படியுமே உங்களோட மோர்கேஜை பே பண்ண விடவே மாட்டாங்க. பேங்க்குக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் Mortgage பே பண்ணி கொண்டு இருந்தால் தான் பேங்க்குக்கு லாபம். உங்களால் ஒரு நாளும் கவர்மெண்ட்டோ பேங்கோ உங்களுக்கு நன்மை செய்யவே செய்யாது. முதல்ல இந்த நாட்டில் பொலிட்டிஷியன்ஸ் வந்து ப்ராப்பர்ட்டிஸை வாங்குறத வந்து தடை செய்ய வேணும். எப்படி நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயருக்கு வந்து up to one point three million டாலரை வந்து ஆஃபர் பண்ணுவீங்க ஒரு ஐம்பதுலேருந்து அறுபத்தையாயிரம் டாலர் கழிவோட? யாரால இந்த வீட்டை வாங்க முடியும்? அதாவது three hundred thousand dollars yearly income make பண்ணால் மட்டும்தான் இந்த வீடுகளை வாங்கலாம். இது அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க மட்டும்தான் இந்த வீடுகளை வாங்கலாம் வழியே ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு வாங்கவே முடியாது. இந்த மக்கள் எல்லாமே உங்களை நம்பி தான் ஓட் பண்ணுறாங்க, இந்த வீடுகளோட விலையை நீங்கள் குறைப்பீங்கன்ட்டு. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸை ஒரு நாளும் குறைக்க முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து எல்லாருமே ப்ராப்பர்ட்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படியாவது இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அதிகரித்தா தான் அவங்களுக்கு லாபம் பெற முடியும். மக்களை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. வெறும் ஐம்பதாயிரம் டாலர் கழிவை கொடுத்து கொண்டு வீடே இல்லாமல் ரெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு இது வந்து ஒரு ஸ்கேமாக தான் நாங்கள் இதை பார்க்க வேணும். இன்றைக்கு எத்தனை பேர் வீட்டை இழந்து ரோட்டில் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் மந்த்லி Mortgage பே பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. டே டு டே கிரெடிட் கார்டுலேருந்து காசு எடுத்து தான் இன்றைக்கி மோர்கேஜே பே பண்ணுறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸில் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த ஃபெடரல் எலெக்ஷனில் எந்த பார்ட்டி ஆட்சிக்கு வந்தாலும் எந்த ப்ராமிஸை வந்து மக்களுக்கு வழங்கி இருந்தாலுமே மக்களில் வந்து ஒரு பெரிய மாற்றமே வரவே வராது. மக்கள் இன்னும் கஷ்டப்படத்தான் போகிறாங்க. போன கிழமை வந்து பதினைந்து வீத வரி incom tax வந்து குறைப்பதாக வந்து ப்ரொமிஸ் பண்ணி உள்ளாங்க. அந்த அவர் போர்ட்டில் பாருங்க, ஃபிஃப்டீன் பர்சன்ட் incom tax கட்டுண்டு தான் இருக்குது. அது என்ன அர்த்தம்டா மக்களுக்கு விளங்கவில்லை. உழைக்கிற காசுல பதினைந்து வீத வரியை வந்து குறைக்க போறாருன்று தான் மக்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு உண்மையான காரணம் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராக்கெட். நீங்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் டாலர் மேக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பதினேழாயிரம் டாலர் தௌசண்ட் பதினேழாயிரம் டாலர் வந்து நீங்கள் Tax பே பண்ண போகிறீங்க. அந்த பதினேழாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு தொள்ளாயிரம் டாலர் திருப்பி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுதான் அதில் உள்ள உண்மை. அதுக்கு நீங்கள் fifty seven thousand dollars make பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு தொள்ளாயிரம் டாலர் கிடைக்கும். இது வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கான ப்ரோக்ராம் இல்லை. யார் யார் அறுபதாயிரம் டாலருக்கு மேலே நீங்கள் மேக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து நைன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து இயர்லி இன்கத்தில் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். முப்பது நாற்பதாயிரம் டாலர் நீங்கள் மந்த்லி மேக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு நூற்றி ஐம்பது இருநூறு டாலர் தான் வரும். ஏன் என்று சொன்னால் முதல் பதினாறாயிரம் டாலருக்கு வந்து Tax இல்லை. அதிலிருந்து எவ்வளோ டாலர்ஸ் நீங்கள் மேக் பண்ணுறீங்களோ அது தான் அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராக்கெட்டுக்குள்ளே போகும். அப்போ குறைவான இன்கம் நீங்கள் மே இயர்லி இன்கம் மேக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு குறைவான பணம் தான் உங்களை வந்து சேரும். இதை ஏன் வந்து ஒரு கேம்பெயினில் வந்து ஒரு பொலிட்டிஷியன் வந்து இதை விளங்கப்படுத்தக்கூடாது மக்களுக்கு, இந்த சிஸ்டம் இப்படித்தான் வேலை செய்யும் என்று? எதுக்காக பொய்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் Tax ரிஃபண்ட் அந்த போர்ட்டில் போட வேணும்?
Canada First Conservatives will cut income taxes by fifteen percent.
சிம்பிளாக ஒரு கட்சி சொல்லலாம், தான் ஆட்சிக்கு வந்தால் பொருட்களின் விலையை குறைப்பேன், கேஸ் பிரைஸ் விலையை குறைப்பேன் என்று. யாராலையுமே அதை செய்ய முடியாது. அது அரசாங்கத்தின் கையில் இல்லவே இல்லை. இன்றைக்கு டொனால்ட் Trump ஆட்சிக்கு வந்து நூறு நாள் முதல் நாளே வந்து கேஸ் ப்ரைஸை குறைக்கிறேன், பொருட்களின் விலைகள் வந்து அதாவது குரோசரி பொருட்களின் விலைகளை குறைக்கிறேன்னு சொல்லி இன்னும் நூறு நாள் ஆகியுமே அதை குறைக்கவே முடியவில்லை. இது எல்லாமே அரசாங்கத்தின் கையில் இல்லை. சப்ளை டிமாண்ட், கேஸ் ப்ரைஸ், உலகத்தில் ஓர் ஏதாவது சுனாமி மாதிரி ஏதாவது நடந்து அப்படி ஏதாவது சம்பவங்கள் நடக்கும் பொழுது இந்த பொருட்களோட விலை கூடும் குறையும் எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்கும். நாளைக்கு ட்ரேட் வார் வந்தால் இன்னுமே பொருட்களோட விலை அதிகரிக்கும். நாளைக்கு கேம்பெயினில் இன்றைக்கு யார் வின் பண்ணாலுமே இந்த ப்ராமிஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால் எல்லாமே சரியாக தான் வந்தது, ட்ரேட் போர் வந்து இதை குழப்பிட்டுது, அதனால தான் பொருட்களோட விலை இன்னுமே அதிகரித்ததுன்னு சொல்லி மக்களை ஏமாற்றத்தான் போகிறாங்க. சீனியர்ஸுக்கு பெனிஃபிட்டை தருவன், கிட்ஸுக்கான குழந்தைகளுக்கான Tax ரிட்டர்ன், சைல்ட் பெனிஃபிட் நிறைய வந்து ஆஃபர் பண்ணலாம். நாளைக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பொருட்களோட விலையை டேக்ஸை அதிகரித்து கூட்டுவாங்க. ஏன்னு சொன்னால் கவர்மெண்ட்டுக்கு வந்து பேலன்ஸ் பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு காசு தேவைப்படும் பொழுது திருப்பி மக்கள்கிட்ட இருந்து தான் அந்த காசை வாங்க போகிறாங்க. ஏதோ ஒரு வழியில் வந்து நேரடியாக உங்கள்கிட்ட காசை வாங்காட்டியும் பொருட்களோட விலைகளை கூட்டியோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு வழி இல்லையே, இல்லாட்டி கூட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை அதிகரிச்சோ எப்படியாவது உங்கள்கிட்ட இருந்து தான் இந்த காசை திருப்பி வாங்க போகிறாங்க. நாளைக்கு பேங்க்குக்கு காசு வேணுமென்றாலுமே நீங்கள் தான் பே பண்ண போகிறீங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அதிகமாக கொடுத்து. ஸோ இந்த கேம்பெயின் ப்ராமிஸ், இந்த அரசாங்கம் கொடுக்குற ப்ராமிஸ் ஒன்றுமே நிரந்தரம் அல்ல. இன்றைக்கு சிட்டி கவுன்சில் கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் வந்து இருபத்தி நாலு வீதம் வந்து பெர்சன்டேஜ் வந்து சம்பள அதிகரிப்பு கேட்குறாங்க. அவங்களோட சம்பளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி தௌசண்ட் அவங்களுக்கு இன்னும் இருபத்தி நாலு வீத சம்பளம் அதிகரிப்புக்கு ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க சிட்டி கவுன்சில் கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ். இது யார் அவங்களுக்கு ஆல்ரெடி பே பண்ணுறது சொன்னால் Tax பேஸில் மணியிலேருந்து தான் அவங்களுக்கு சம்பளமே போகின்றது. இந்த இருபத்தி நாலு வீத சத இன்க்ரீஸை யார் பே பண்ண போகிறது? நீங்கள் தான் பே பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு பக்கத்தால் காசு வந்தாலும் இன்னொரு பக்கத்தால் காசு நீங்கள் பே பண்ணத்தான் போகிறீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.